Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தை மாதத்தில் சில குறிப்பிட்ட விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா ஜாதக கோளாறு, முன்ஜென்ம பாவங்கள், துன்பங்களில் இருந்து பலவிதமான கஷ்டங்கள், இதில் எல்லாத்துலேயும் இருந்து நாம் வந்து விடுபட முடியும். உடல் ரீதியாக, மனம் ரீதியாக, வாழ்க்கை இது எல்லாத்தையும் மாற்றத்தை அளித்து வாழ்க்கையே மாற்றி அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் இருக்குது. இந்த தை மாதத்தோட சிறப்புகள், வழிபாட்டு முறையை பற்றி இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது முன்னோர் வாக்கு. இது வந்து வெறும் பேச்சுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை கிடையாதுங்க. தை மாதத்தின் மகத்துவத்தை புரிந்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களை இது போன்ற அற்புதமான மொழிகளை வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க. தை மாதம் அப்படிங்கிறது வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். தமிழ் மாதங்கள்ல தை மாதத்தில் பலவிதமான தனி சிறப்புகள் இருக்கு. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாம பலவிதமான நன்மைகளை பெற்று வாழ்க்கையில திருப்பத்தையும் கொடுக்கும் ஏற்ற மாதமாக இந்த தை மாதம் இருக்கு. இது வந்து வெற்றியையும் பெருக்கத்தையும் தரும் மாதம் அப்படிங்கிறதுனால பல புதிய விஷயங்களை தை மாதத்துல துவங்குற பழக்கம் வந்து இருக்கு. செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறுவதற்காக அதற்கான மாதமாக தான் இந்த தை மாதம் இருக்கு. இந்த மாதத்தில் என்ன செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையே மாற்றும் அளவிற்கு அளவில்லாத நன்மைகளை நாம பெற முடியும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். தை மாதத்தை மகர மாதம் அப்படின்னு சொல்வாங்க. இந்த மாதம் ஆன்மீக பணிகளில் ஈடுபடுறதுக்கும் தான தர்மங்கள் போன்ற புண்ணிய காரியங்கள் செய்யறதுக்கும் மிகவும் ஏற்ற ஒரு மாதம்னே சொல்லலாம். தை மாதத்துல பணம் தானம் கொடுப்பது, அப்புறம் வந்து புனித நீர்நிலைகள்ல புனித நீராடுறது, இது எல்லாமே அஸ்வமேத யாகம் செஞ்ச செய்யறதுக்கு இணையாக ஒரு பலனை வந்து நமக்கு கொடுக்கும். நிறைய பேர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு செய்யறதையும் புனித நீராடுறதையும் வழக்கமாக வச்சிருப்பாங்க. இதனால கடந்த கால பாவங்கள், கஷ்டங்கள் இது எல்லாத்துல இருந்து விடுபட்டு நம்ம தெய்வீக அருளை பரிபூரணமாக பெற முடியும். இந்த ஆண்டு தை மாதம் வந்து நமக்கு ஜனவரி பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை துவங்கி பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை வரைக்கும் தை மாதம் இருக்கு. புராணங்களின்படி இந்திரன் தை மாதத்துல வந்து கங்கை நதியில் நீராடி கௌதம முனிவர் அளித்த சாபத்துல இருந்து விடுபட்டதாக சொல்லப்படுது. இதனால தை மாதத்துல கங்கையில் புனித நீர் ஆடுறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கு. குறிப்பாக பௌர்ணமி மற்றும் அமாவாசையில புனித நீர் ஆடுறது அப்படிங்கிறது அதீத நற்பலன்களை நமக்கு கொடுக்கும். தை மாதத்துல கங்கை மாதா, சூரிய பகவான் மற்றும் பெருமாளை வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம்.
தை மாதத்துல புனித நீராடுறது ஆயிரம் அஸ்வமேத யாகங்கள் செய்யறதுக்கு சமமாகும். தை மாதத்தின் எல்லா நாட்களுமே சிறப்பானது அப்படிங்கிறதுனால எந்த நாள்ல வேணாலும் நாம தானங்கள் வழங்கி புனித நீர் ஆடலாம். அதே போல தை மாதத்துல எள், வெல்லம் இது இது எல்லாத்தையும் சாப்பிடுறது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. இது எல்லாமே உடலை வந்து சரியான வெப்பநிலையில வைக்கிறதோட நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுக்கும். தை மாதத்துல நடத்தப்படும் திருமணங்கள் வந்து வெற்றியானதாகவும் மங்களகரமானதாகவும் அமையும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. இந்த தை மாதத்துல விதை விதைப்பது, மரம் நடுறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது இது எல்லாமே ரொம்ப நல்லது. வீட்டிற்கு வருவ வர்றவங்களை வந்து நம்ம வெறும் கையோட அனுப்பாம ஏதாவது வெத்தலை பாக்கு வச்சாது நாம அனுப்புறது ரொம்ப விசேஷம். தினமும் சுத்தமா குளிச்சுட்டு ஒழுக்கத்தை க கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் எல்லாமே நீங்கும். ஜாதகத்துல சனிதோஷம் இருக்கிறவங்க இல்லைன்னா ராகுவால பலவிதமான பாதிப்புகளை நீங்க வந்து அதனால ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா தை மாதத்துல அவற்றுக்கான பரிகாரங்களை செய்யலாம். கருப்பு எள் இல்லைன்னா குளிருக்கு இது இதமான ஆடைகள் இதெல்லாம் இருக்குது இல்லையா, இது எல்லாத்தையும் நீங்க வந்து தானம் கொடுக்கலாம். தை மாதத்துல தினசரி துளசி செடிக்கு நீர் விடுறதும், துளசியை வழிபாடு செய்யறதும், பகவத்கீதை படிக்கிறதும் இது எல்லாமே செஞ்சீங்க அப்படின்னா மனக்குழப்பங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுறதுக்கும் இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். மற்றவர்களை, குறிப்பாக முதியோர்களை அவமதிப்பது, மனதை கஷ்டப்படுத்துற மாதிரி செய்யறது, இந்த மாதிரி நம்ம செயல் செயல் எல்லாமே நம்ம செய்யக்கூடாது. இது வந்து நேர்மறை விஷயங்களை வாழ்க்கையில நிறைய செய்யும். ஒழுக்க நெறிகளை பின்பற்றி வாழ்வது பலவிதமான நன்மைகளை பெருக செய்யும். அது பார்த்தீங்கன்னா சோம்பல், பொறாமை, வெறுப்புணர்ச்சி இது எல்லாத்தையும் விடுத்து அன்போட பழகுறது, இது எல்லாமே நமக்கு தெய்வீக அருளும் முன்னோர்களின் முழுமையான அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த தை மாதம் கண்டிப்பாக இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாமே செஞ்சு நீங்கள் வழிபாடு செ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.